அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் sevvai peyarchi. இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சியானது 31/5/2024 முதல் 10/7/2024 வரை சுமார் 41 நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான மேஷ ராசியில், அதாவது குடும்பம், தனம், கல்வி, வாக்குஸ்தானத்தில் நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி எந்த விதமான அற்புதத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதை பார்க்கலாம். செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று அழைக்கக்கூடியவர், பூமிக்காரகன், இரத்தக்காரகன், இந்த சகோதரக்காரகன், நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய நரம்பு மண்டலங்களை ஆளக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ஒரு மனிதனுடைய தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், விடாமுயற்சி மற்றும் வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தார் அப்படின்னா இந்த மருத்துவம் சார்ந்த சில துறைகள், அதே போல் இந்த பொறியியல், கட்டுமானம் சார்ந்த சில துறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த விளையாட்டு துறைங்க, இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், அதே போல் இந்த உடற்பயிற்சி சம்மந்தப்பட்ட துறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதிகாரம் வாய்ந்த துறைகள், இந்த நீதித்துறை, காவல்துறை, இந்த இராணுவம் போன்ற துறைகளில் உயர் பதவி வகிக்கக்கூடிய நபர்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி அல்லது உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய நபர்கள். அதே போல் இந்த செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய யோகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமி வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், கட்டிடம் கட்டுவதற்கான யோகங்க, இந்த வீடு கட்டி முடிப்பதற்கான சில யோகங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா இந்த செவ்வாய் பகவானுடைய யோகக்காரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகங்கள் இருந்தது அப்படின்னா இந்த ஒருவருடைய தனி மனித வாழ்க்கையில் இவ்வளோ விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடைபெறுங்க. ஸோ இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி மீனராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மீனராசி அன்பர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ எந்த விஷயத்தையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுத்தக்கூடிய நபர்கள். ஸோ இவர்கிட்ட ஒரு விஷயங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக யோசித்து தான் அந்த விஷயத்தை செயல்படுத்துவார். ஸோ நிறைய விஷயங்கள், அதாவது ரொம்ப சென்டிமெண்ட் பர்சன் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நிறைய விஷயங்கள் கற்று வச்சிட்டு இருக்கிறவர், தன்கிட்ட இருக்கிற விஷயங்கள் மற்றவங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா அவங்க கேட்கும் போது என்னங்க இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, ஸோ இவ்வளோ டேலண்டடாக இருக்கிறவங்க நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்மளையே ஒரு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு சில சூழல் இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ நாலேஜஸ் எல்லாமே வச்சுக்குவாங்க, ஆனால் அதை வந்து எந்த விதத்துலையும் வெளியே காட்டிக்கவே மாட்டேங்க. நமக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரியும், எவ்வளோ விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு என்றைக்குமே அவ்வளோ பெருசாக தெரியப்படுத்திக்கவே மாட்டாங்க. பட் அதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக தன்னுடைய திறமைகளை ஒரு நாளைக்கு வெளியே காட்டக்கூடிய அளவுக்கு தைரியசாலி அப்படின்னு சொல்லலாங்க. பட் என்னென்னா எந்த விஷயத்தையும் நிதானமாக செயல்படுத்தக்கூடிய நபர்கள். ஸோ இந்த மீனராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னாவே கடந்த ஒரு 3-4 வருஷமாக எல்லா விதத்துலேயும் தடைகள் அப்படிங்கிறது. ஸோ ஒரு வேலையை வந்து செய்கிறோம் அப்படின்னா, ஒரு தொழிலை வந்து செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த தொழிலில் நம்ம வந்து எதையுமே பண்ணவே முடியல. ஒரு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோங்க, பட் அதை வந்து கரெக்டாக என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியல. ஒரு பிஸ்னஸ், அதாவது நான்லாம் என்னால் முன்னெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா நான் கேட்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா, உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற கொஞ்சம் காலகட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு உதவி அப்படின்னு கேட்டால் கூட எனக்கு உதவி பண்ணக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை இல்லை. தொழிலில் வெறும் நஷ்டமாகவே ஓடிட்டுருக்குங்க. அதே போல் இந்த பாக்கி அப்படிங்கிறது பேலன்ஸாகவே நின்றுட்டுருக்குது. ஸோ எங்கே எனக்கு கிடைக்க வேண்டிய பணம் அப்படிங்கிறது கரெக்டான நேரத்தில் வரமாட்டேங்குது. அதே போல் நான் யார்கிட்ட உதவி கேட்டாலும் எனக்கு கிடைக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. தொழில் ரீதியாக, அதாவது இந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல வந்து போய் அதாவது சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறனால புதிய தொழிலை தொடங்குவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. கேட்ட இடத்துல கேட்டபடி உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஏன்னா இந்த தனஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. ஒருத்தர்கிட்ட உதவி, எங்கே எனக்கு வந்து பணம் தேவைப்படுது, இந்த பிஸ்னஸில் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், ஸோ அடுத்தது அடிஷ்னலாக இதெல்லாம் பண்ணாதான் எனக்கு இந்த மாதிரி பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு பேங்க்கில் நீங்கள் அப்ரோச் பண்ணாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் யார்கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணியிருந்தாலும் சரிங்க, இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கேட்ட நேரத்தில் கேட்ட இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்கள் தொழிலில் ஒரு நல்ல லாபகரமான தொழிலாக இருக்க போது இது வரைக்கும் வந்து பேலன்ஸ், அதாவது பாக்கி இருந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு வசூலாகிறதுக்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. இது உங்களையெல்லாம் யாரெல்லாம் வந்து ஏளனமாக பேசுனாங்க, உன்னாலெல்லாம் இதை பண்ண முடியாது, நீ எல்லாம் இந்த வேலைக்கு லாய்க்கில்லை, இதெல்லாம் நீ பண்ணவே முடியாதுன்னு சொன்னவங்க மத்தியில் கண்டிப்பாக அந்த தொழிலை செஞ்சு அதில் ஒரு சாதனை புரிஞ்சு அந்த தொழிலில் ஒரு நல்ல லாபகரமான சூழ்நிலை உருவாக்கி இந்த பிஸ்னஸை நீங்கள் இந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக பண்ணியிருக்கீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாக போகுதுங்க. ஸோ அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுதுங்க இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி. ஸோ பணம் பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக தீரப்போகுதுங்க. கேட்ட இடத்துலையோ இல்லை பேங்க்கில் இருந்தோ உங்கள் நண்பர்கள் மூலமாகவோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் அப்படிங்கிறது கரெக்டாக கிடைக்கும். அதே போல் இந்த வேலை செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப வருஷமாக நான் வேலை செஞ்சுட்டே இருக்கேங்க, எனக்கு வந்து இந்த சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. ஸோ அதே சம்பளத்தில் தான் வேலை பார்த்துட்ருக்கேன், எப்போ தான் எனக்கு சம்பளம் இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும், இந்த சம்பளத்தை பேஸ் பண்ணி தான் நான் வந்து கடன் எல்லாம் நிறைய வாங்கி வச்சிட்டேன், வாங்குகிற சம்பளம் மொத்தமாக இஎம்ஐ கட்டிகிட்டே தான் போயிட்டுருக்குங்க. ஸோ சம்பளம் அப்படிங்கிறது எனக்கு போதவே இல்லை. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போனால் பரவாயில்ல, ஸோ அட்லீஸ்ட் அங்கே புது வேலைக்கு போகும்போது கொஞ்சம் சம்பளம் சேர்த்து கிடைக்குமேன்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன், அதுவும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஸோ இங்கெல்லாம் வேலை செய்கிறத விட வெளிநாடுக்கு போய் கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு வந்தோன்னா நல்லா சம்பாரித்து இருக்கிற கடன் எல்லாத்தையும் அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, இல்லை நான் வந்துட்டு இருக்கிற இடத்துலேருந்தே இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்கள், அதே போல் இந்த அரசு சம்மந்தப்பட்ட சில அதிகாரிகள், எங்களுக்கும் ஆமாங்க ரொம்ப நாளாக வந்து எங்களுக்கு பெண்டிங் ஆகிட்டே இருக்குது, இந்த ப்ரமோஷனும் அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதே போல் இந்த இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது போடுறேன்னு சொல்லியிருக்காங்க, பட் அது வந்து கரெக்டான தருணத்தில் கரெக்டான காலகட்டங்களில் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சியானது நல்ல ஒரு காலகட்டமாக இருக்க போது குடும்பம், தனம், கல்வி மற்றும் வாக்குஸ்தானத்தில் நடைபெறதுனால செவ்வாய் பகவான் அதே போல் இந்த ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வேலையில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதே போல் டிரான்ஸ்ஃபருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு ப்ரொமோஷனுக்கு கவர்மெண்ட் ஜாப்பு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப வருஷமாக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேங்க, ஆனால் எனக்கு அந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதிகாரம் வாய்ந்த சில பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற துறையிலேயே ஹையர் பொசிஷன் போகிறதுக்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. அதே சமயம் இந்த குடும்பத்தில் வந்துட்டு புதுசாக வந்து ரொம்ப நாளாக வந்து திருமணம் அப்படிங்கிறது நடக்கவே இல்லைங்க. இந்த மங்களி தோஷமாக, மங்களி தடையோ இல்லை திருமண தடையோ என்ன தோஷம் இருக்குதுன்னே தெரியல. நாங்களும் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம், நிறைய பரிகாரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணியாச்சுங்க. பட் இந்த திருமணம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒன்றும் நடக்கவே இல்லை, நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லையா, இது வந்து கனவாகவே போயிருமா அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதி அதாவது நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த சில யோகங்கள், திருமணம் சார்ந்த சில தோஷங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை ஆட்டோமேட்டிக்காக விலக போகுது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருந்த வரன் தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு புதிய வரன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர், குழந்தை பாக்கியமே இல்லைங்க, இந்த டெஸ்ட் டியூப் பேபி வரைக்கும் போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், எதுவுமே எங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை. ஸோ நிறைய ட்ரீட்மெண்ட்டு, மருத்துவ செலவுகள்னாலே தேவையில்லாத கடனே எங்களுக்கு அதிகமாகிடுச்சு, நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டாங்க, அதனால் எந்த பலனும் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு குழந்தை இருக்குங்க, இன்னொரு குழந்தை இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு பையன் இருக்குது, பொண்ணு இருந்தால் பரவாயில்ல, அதே போல் ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த செகண்ட் பேபிக்கு நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், அதுவும் வந்து டிலே ஆகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மருத்துவம் சார்ந்து எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே போல் இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. எங்களுக்குள்ள தேவையில்லாத ஈகோ கிளாஸ் ஆகிட்டே இருக்குங்க. நாம் சொல்கிறது வந்து கணவர் கேட்க மாட்டேங்கிறது, கணவர் சொல்கிறது வந்து மனைவி கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி குறை கூடக்கூடிய அளவுக்கே போயிட்டுருக்கு. இதனால் எங்களுக்கு வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு நம்ம பிரிஞ்சு இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல அதாவது இந்த கேது பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பங்கள் அப்படிங்கிறது வருங்க, தேவையில்லாத சண்டைகள் அப்படிங்கிறது வரும். அதே போல் இந்த குரு பகவான் அந்த மூன்றாம் இடத்துல குரு பகவானுடைய பயிற்சி நடந்திருக்கு. அந்த 3லேருந்து அது ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதே போல் உங்கள் ராசிக்கு வந்துட்டு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த கலஸ்தரஸ்தானம், இந்த மனைவி, தொழில், கூட்டாளிகள், நட்பு ஸ்தானத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. கூட்டாளிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக அகலுங்க. நட்பு ரீதியாக இருந்தக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீரக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சியானது இருக்க போதுங்க. அதே போல் ஒரு இடம் வாங்குறதுக்கான எங்களுக்கு யோகம் இல்லையா, ஏன்னா வீடு கட்டுறதுக்கு நிறைய பிளான் பண்ணிட்டோம், அந்த வீடு கட்டுறதுக்கு பணத்தை சேர்த்து வச்சுட்டோம், அந்த பணம் வேறு விதத்தில் எங்களுக்கு செலவாயிட்டே இருக்குது. அந்த வீடு கட்டுற பணம் ஒருத்தர்கிட்ட வந்து கடனாக கொடுத்து வச்சுருந்தோங்க, அவர் வாங்கியிருந்தார், ஆனால் கரெக்டான நேரத்தில் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதே போல் பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருந்துக்கோம், அந்த லோன் இந்த நேரத்தில் வந்துச்சுன்னா வீடு வேலை முடிச்சிருவோம், இல்லை ஒரு இடம் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சில முயற்சிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்களா அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சூழல் அப்படிங்கிறது இந்த கடன் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். தேவையில்லாத விஷயங்களுக்கு வாங்கியிருந்த கடன்கள் அப்படிங்கிறது குறைக்கிறதுக்கு சேமிப்பு அப்படிங்கிறது தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. அதே போல் இந்த நேரத்தில் இந்த உடல் ரீதியாக சில பாதிப்புகள், மருத்துவ செலவுகள் வருவதற்கான சில சூழல்கள் அப்படிங்கிறது உருவாகுங்க. ஸோ முன்கூட்டியே அதுக்குண்டானபடி சில அமௌண்ட் அப்படிங்கிறது தேவைக்கேற்ப ஒதுக்கீடு பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மருத்துவ செலவுகள் வரக்கூடிய தருணத்தில் இந்த பணத்தை வச்சுட்டு அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்ந்துடலாங்க. அதே போல் இந்த கல்வி சம்மந்தப்பட்ட எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஒரு நல்ல பொசிஷனுங்க, அதாவது ஒரு நல்ல கல்வி இப்போ தேவையான அந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட சில கல்விகள் எடுத்து பயில்றதுக்கு, அதே போல் இந்த பொறியியல் சம்மந்தப்பட்டது, இந்த காவல் நீதி சம்மந்தப்பட்ட சில துறைகள் எடுத்து படிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல யோக காலகட்டமாக இந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பயிற்சி கண்டிப்பாக கொடுக்க போகுது. ஸோ நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடியது கல்வி சம்மந்தப்பட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்க போகுதுங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.